Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இந்த வீடியோவில் 6th 12th வரைக்கும் உள்ள தமிழ் புக்கில் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். அதற்கு முன்னாடி உங்களுக்கு சிலபஸில் வந்து ஒரு விஷயம் வந்து காமிக்க வேண்டியிருக்கு. ஓகே, இப்போது சிலபஸை பார்க்கறதுக்கு முன்னாடி டிசம்பர் 23 காலையில் 5 மணிக்கு வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் குரூப் 4க்கு. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் டெஸ்ட் பேட்ச் போட முடியுமே தவிர சும்மா டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கிட்டு திரும்ப வந்து புரிஞ்சுக்கிட முடியாது. அதற்கான காலங்கள் வந்து எடுத்துக்கிட்டு எப்படியும் நம்மகிட்ட சேரணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் ரொம்ப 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 ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த சிலபஸை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். இப்போ அலகு 1ல் இலக்கணம் 25 கேள்வி இருக்கா? இதில் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில், இது வந்து மயங்கொலி எழுத்துக்கள், இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை வேறுபாடு. இந்த எழுத்துல வந்து ஒரு ட்விஸ்ட்டும் கிடையாது. சொல்லில் வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, 2 வினை சொற்கள், இதுலேயும் வந்து எந்த விதமான ட்விஸ்ட்டும் வந்து கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25 கொஸ்டின் வந்து நமக்கு நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ ஏன் இதை சொல்கிறேன்ட்டு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த 25 கொஸ்டினுக்கு நோ ப்ராப்ளம், ஈஸியாக வந்து போட்டுடலாம். அதற்கு பிறகு இந்த 15 கொஸ்டினை விட்டுருங்க. விட்டுட்டு இங்கே வாங்க, எழுதும் திறன்ட்டு இருக்கா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் அமைத்தல் பிரச்சனை கிடையாது. தொடர் வகைகளை தொகை நிலை தொடர், தொகா நிலை தொடர், இது படிச்சிடலாம். செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பிழையறிந்து எழுதுக, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரபு தான். ஓகேவா? அது வந்து ஒவ்வொரு இதுக்கு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். உயர் திணை மரபு, பால் மரபு, அடுத்தது இந்த இது அந்த அடுத்தது கால மரபு, இளம்பெயரு, ஒளி மரபு, வினை மரபு, நிறுத்தல் குறியீடுகள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா what is what தான், ஈஸியாக தான் இருக்கும். அதனால் இதுவும் வந்து பிரச்சனை கிடையாது. கலைச்சொற்கள் 10 கொஸ்டின் பிரச்சனை கிடையாது. அடுத்தது ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு ஒரு 15 கேள்வி கேட்பேன் இருக்காங்க. அதில் ஓமை தொடர் அண்டு மரபு தொடர், பழமொழிகள் அப்படின்ட்டு இந்த 15 கொஸ்டினும் பிரச்சனை கிடையாது. எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்ட்டு ஆங்கிலம் அல்லது பிற சொற்களை கொடுத்துட்டு நாங்கள் மொழிபெயர்ப்பு கேட்போங்கிறாங்க. அது 5 கொஸ்டின் பிரச்சனை கிடையாது. இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸில் உள்ள திருக்குறள், அது போக இந்த அறநூல்கள் வந்து ஒரு 9 அறநூல்கள் இருக்குது. அடுத்து ஒரு சில பாடங்கள், இவ்வளோ தான். இந்த 15 கொஸ்டின்லையும் எந்த விதமான ட்விஸ்ட்டும் கிடையாது. அப்போ 15, 20, 35, 45, 45 15 எவ்வளவு? 60, 60, 60 ஒரு 25 85 கொஸ்டினுக்கு வந்து எந்த விதமான ட்விஸ்ட்டும் கிடையாது. 85 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக சிலபஸை மட்டும் படித்தாலே ஈஸியாக வந்து போடலாம். சிலபஸ் ப்ளஸ் புக் பேக். ஓகேவா? புக் பேக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ புக் பேக்கு, அந்த புக்கு பின்னாடி உள்ள எல்லாத்தையும் படிச்சிங்கன்னா 85 கொஸ்டின் ஈஸியாக போட்டுடலாம். இப்போது எங்கே வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான், இந்த சொல் அகராதியில் உள்ள இந்த 15 கொஸ்டின். இந்த 15 கொஸ்டின்லேயும் எதிர் சொல் பிரச்சனை இல்லை, ஓரெழுத்து ஒரு மொழி பிரச்சனை இல்லை, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பிரச்சனை இல்லை, ஒரு பொருள் பன்மொழி பிரச்சனை இல்லை, இருபொருள் குறிக்கும் சொற்கள் பிரச்சனை இல்லை, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பிரச்சனை இல்லை, சொல்லும் பொருளும் அறிதல் பிரச்சனை இல்லை, ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் பிரச்சனை இல்லை. ஓகே, கோடிட்ட இடத்துல சரியான எழுதுங்கிறது இந்த மாதிரி ஈஸியாக கொடுத்தாங்கன்னா இது பிரச்சனை கிடையாது. அடுத்தது ஊரின் மருவு பெயர்கள் பிரச்சனை இல்லை, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இந்த பிழை திருத்தத்தை கொடுத்துருக்காங்க, இது பிரச்சனை இல்லை. ஓகேவா, வேற என்ன கொடுத்துருக்காங்க? இது திரும்பியும் வந்து அதே தான், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கொடுத்துருக்காங்க. சொற்களை இணைத்து புதிதாக சொற்கள் உருவாக்குதல், இந்த அடைப்புக்குள்ளே உள்ள இந்த சொற்கள் இருக்கா, புதிய சொற்கள் வந்து மற்று அல்லது ஆள் பிறகு வரை இதை வச்சு உருவாக்குது, இந்த அடைப்புக்குறிக்குள்ள வச்சு உருவாக்குது, இதுவும் வந்து பிரச்சனை கிடையாது. திரும்பி வந்து இந்த ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துருக்காங்க, பல பொருட்கள், இது எதுவுமே பிரச்சனை கிடையாது. அப்போ இதில் இருந்து இந்த 15 கேள்வியிலும் ஒரு 10 கேள்வி கேட்டுற மாட்டாங்க, கண்டிப்பாக கேட்டுருவாங்க. எங்கே ரெண்டே ரெண்டு டாபிக் தான் பிரச்சனை. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கா பொருந்தாத சொல்லை கண்டறிக. இந்த பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படிங்கிறதுல எதனாலும் கொடுத்துட்டு கேட்பாங்க. ஓகே, எப்படின்னா ஒரு 8 தொகையில் உள்ள நூல்களை கொடுத்துட்டு கேட்கலாம், 10 பாட்டு நூல்களில் கொடுத்துட்டு கேட்கலாம், இவர் கம்பர் எழுதுனது, சுரதா எழுதுனது, அப்படி இப்படின்ட்டு எதுனாலும் கேட்கலாம். ஆனால் அது எத்தனை கொஸ்டின்னு நம்ம மண்டைக்குள்ளே எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா, இந்த பொருந்தாத சொல்லை கொடுங்கன்ட்டு எப்படினாலும் கேட்கலாம். அதேமாதிரி இந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், இதுவும் வந்து எதை வேணாலும் கொடுத்துட்டு கேட்கலாம். ஒரு பாடல் வரியில் கொடுத்துட்டு டேஷ் கொடுத்து கேட்கலாம், என்ன விதமானாலும் கேட்கலாம். ஆனால் இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த 15 கொஸ்டினில் எத்தனை கேள்வி வரும்? 5 கொஸ்டின் வரும், அவ்வளோதான். இந்த 5 கொஸ்டினுக்கு போட்டுக்கிட்டு நீங்கள் மண்டையை பிச்சுக்கிட்டு போக வேண்டாம். இந்த 5 கொஸ்டினுக்கும் எப்படி எதை எதை படித்தா போதும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். முக்கியமானது 8 தொகை நூல் என்ன, 10 பாட்டு நூல் என்ன, 17 கீழ்கணக்கு நூல்கள் என்ன, ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள் வந்து என்ன, what is வாட்டுன்னு மட்டும் படிச்சுக்கிட்டா போதும், இதையும் வந்து போட்டுடலாம். அப்போ நம்ம 100க்கு 100ங்கிறது ஈஸியாக போடலாம். நீங்கள் எல்லாத்தையும் படிப்பதற்கு நீங்கள் எதுக்கு இந்த சிலபஸ் அவங்க மாற்றணும், புரியுதா? இப்போ நான் ஸ்கூல் புக்ஸில் உள்ள எல்லாத்தையும் படிப்பேன் அப்படின்னா வந்து எதற்கு இந்த சிலபஸை மாற்றணும்? அப்படியே இருந்திருக்கலாமே. சிலபஸை கஷ்டப்பட்டு மாற்றிக்கிட்டு திரும்பி நான் எல்லாத்தையும் படிப்பேங்கிறது வேஸ்ட்டு. இந்த புரிதல் இருக்கணும். இலக்கணமாக 25 கேள்வி பிரச்சனை இல்லை. இந்த ஒரே ஒரு இடம் தான் டாபிக் இங்கே தானே கொடுத்துருக்காங்க. 15 கேள்விகள் வந்து இதில் கேட்குறாங்க. அதில் பொருந்தாத சொல்லை கண்டறிதலும் இந்த பொருத்தமான சொல்லை தேர்வு செய்தலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்விஸ்ட்டு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று கூட ஒரு PDF வந்து உருவாக்கி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் பார்க்கலன்னா வந்து அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகேவா? இல்லை பாருங்கள், பொருந்தாத சொல், பொருத்தமான சொல், பொருந்தாத சொல், இதுவும் பொருந்தாதது. ஓகேவா? பொருந்தாத சொல்லு, பொருந்தாத சொல்லு. அடுத்தது இதெல்லாம் வந்து இந்த அடைப்புக்குள்ளே உள்ளது. ஆனால் இங்கே வந்து இந்த அடைப்புக்குள்ளே கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்டாலும் 5 கொஸ்டின் தான். பொருந்தாத சொல்லு. அடுத்து இதெல்லாம் இது எல்லாமே பொருந்தாது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருந்தாதது, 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 பொருத்தமானது. இதை வச்சு தான் வந்து ஃபுல்லாக ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது வந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்பேன்ட்டு இங்கே சொல்லிட்டாங்க. நமக்கு சொல்லலை, இன்டைரக்டாக சொல்லிட்டாங்கல்ல, 5 கொஸ்டின் தானே, இல்லை 15 கேள்வியுமா அப்படி கேட்க போகிறான், பொருந்தாதது பொருத்தமானதுன்ட்டு. இந்த யூனிட்ல இவ்வளோ கேள்வி கேட்கணும்ல, கேட்டுட்டு 5 கேள்வி தான் இருக்கும். அந்த 5 கேள்விக்கும் நான் என்ன படிக்கணும்னு சொல்லி தான் 100க்கு 100 வந்து ஈஸியாக போடலாம். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இதை புரியாமல் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிப்பது இந்த குரூப் 4ல் பாஸ் பண்ண முடியாது. அதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது இதில் வந்து ஹைலைட் பண்ண ஹெட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் சிலபஸ். ஓகேவா, டேரெக்டாக சிலபஸில் என்ன இருக்கோ அதை தான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். இப்போ 6th standard தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ் பாரதிதாசன் எழுதுனது. அண்டு ஐயோ ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், இந்த ஒரு ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இன்பத்தமிழ் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் எழுதுனது, வளர் தமிழ் கும்மி பெருஞ்சித்திரனார் எழுதுனது, வளர் தமிழ் வந்து ஒரு உரைநடை பாடம். இந்த மூணு உண்டு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீதி எதுவும் கிடையாது. அடுத்து இங்கே திருக்குறள் உண்டு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருங்க ஸ்ட்ரைட்டாக மூதுரை. மூதுரை வந்து ஔவையார் எழுதுனது. துன்பம் வெல்லுங்கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதுனது. இன எழுத்துக்கள் தனி டாப்பிக்கு, மயங்கொலிகள் ஒரு டாப்பிக்கு, திருக்குறள் வந்து ஒரு டாப்பிக்கு. ஓகேவா? அடுத்த நான் இளம் படித்தவன் முடியரசனோட இது சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் வந்து உண்டு. பாரதம் அன்றைய நாற்றாங்கால் தாராபாரதி, வேலுநாச்சியார், நால்வகை சொற்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் திருக்குறள் வேறு எதுவுமே கிடையாது. அப்போ இது மட்டும் படித்தால் போதுமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா கிடையாது. அங்கே தான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இப்போ இதை மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இதை தாண்டியும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறது. ஓகேவா? இதை மட்டும் படித்தாலாம் பத்தாது. ஓகே, இதை தாண்டி என்ன வந்து படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா புக்குக்கு பின்னாடி உள்ள எல்லா பிரித்தெழுதுக, அது வந்து நான் வேணால் காமிக்கேன். பிரித்தெழுதுக, எல்லா பிரித்தெழுதுக படிக்கணும், எல்லா சேர்த்தெழுதுக படிக்கணும். அடுத்தது மொழி திறன், book back, full book back, book back ஃபுல்லாகவே உண்டு. அடுத்தது மொழியை ஆள்வோம்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அது வந்து ஃபுல்லாக படிக்கணும். அடுத்து இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது வந்து பேசிக்காக படிக்கணும். இது போக ஒரு சில பாடத்தில் நான் அந்த 5 to 5 கொஸ்டினுக்கு சொன்னேன்ல, அதெல்லாம் வேறு படிக்கணும். ஓகேவா? அது வந்து நான் எப்படின்ட்டு வேணால் கடைசியில் வந்து சொல்கிறேன். ஓகேவா? இது வந்து இப்போ வந்து இதை மட்டும் பார்த்துக்கோங்க, கடைசியாக சொல்கிறேன். இப்போ இதில் வந்து எத்தனை டாபிக் வந்து இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 2, ஓகே, 1 2 3 4. திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் வைஸாக படித்து முடிச்சிருங்க. ஏன்னா யூனிட் 6ன்னு இருக்கா ஜிஎஸ்சில், ஓகே, யூனிட் 6ன்னு ஜிஎஸ்சில் இருக்கா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் திருக்குறள் ஸ்கூல் புக்ஸில் உள்ள படிக்கணும். அதை படிச்சிங்கன்னா ஒரு 4 கொஸ்டின் வந்து கேட்பாங்க அங்கே யூனிட் 6ல் ஜிஎஸ்சில் உள்ளதில். தமிழ் கல்ச்சர் அப்படின்ட்டு இருக்குல்ல, அதில் வந்து திருக்குறள் வந்து 4 கொஸ்டின் கேட்பான். அந்த 4 கொஸ்டினுக்கு எல்லா திருக்குறளும் படிக்கணும். இதுக்கான திருக்குறளும் வந்து இதில் அடங்கிரும், அதற்கான திருக்குறளும் அடங்கிரும். அதனால் திருக்குறள்லாம் வந்து எல்லாத்தையும் படிச்சிருங்க. ஓகே, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 அவ்வளோதான். ஒரு 15 ஹெட்டிங் தான். இந்த 15 ஹெட்டிங் இது போக ஒரு சில இது what is வாட்டுன்னு பார்த்துக்கணும், அவ்வளோதான். இந்த பிரித்தெழுதுக இந்த மாதிரி இது இருக்கும். ஸோ ஒரு 15 டாபிக் வந்து படிக்க மாட்டீங்களா? ஒரு வாரத்தில் அழகாக படித்து தூக்கி போட்டுடலாம். அதேமாதிரி நீங்கள் எதுவுமே தேட வேண்டாம். நீங்கள் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு எப்படி படிக்கணும், புக் பேக்குக்கு ஆன்சர் அப்படின்ட்டு எல்லாம் அழகாக கொடுத்து உங்களை நீட்டாக கூட்டு போயிடுவோம். ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்களே தேடி கண்டுபிடிச்சி படிக்கணும்னாலும் படிச்சுக்கோங்க. ஆனால் அது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வந்து இது புக் பேக்கு ஃபுல்லாக நான் ஆன்சர் ஏற்கனவே வந்து என் புக்கில் எழுதி வச்சுருக்கேன். அப்போ நான் உங்களுக்கு சொல்லும் போது வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இது வீடியோவும் கொடுத்துருவோம், இதை இப்படி இப்படி படிங்கன்ட்டு. நீங்கள் பாட்டு ஈஸியாக கட கட கடன்னு படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு இது இதிலே சொல்லியிருந்தேன். இப்போ சிஸ்தில் இப்போ இன்பத்தமிழுங்கிறது பாரதிதாசன் வருது. இப்போ பாரதிதாசன்னா அந்த நூல்வெளி மட்டும் படிக்கக்கூடாது. பாரதிதாசனா இந்த பாடல்கள் படிக்கணும், சொல்லும் பொருளும் படிக்கணும், ஃபுல் கண்டென்ட் வந்து நம்ம படிக்கணும். ஓகேவா? இந்த சொல்லும் பொருளும் படிக்கணும், இந்த நூல்வெளி படிக்கணும், இந்த காசி ஆனந்தன் இது தேவை கிடையாது. திரும்ப புக் பேக்கு. இப்போ ஒரு டாபிக் வந்து நம்ம இதில் இருக்குன்னா அந்த டாப்பிக்கை பற்றி ஃபுல்லாக படிக்கணும். இப்போ பெருஞ்சித்திரனாரா ஃபுல்லாக A to Z வந்து படிச்சிடணும். வளர்தமிழ் நம்ம குறிச்சிருக்கோமா, அப்போ வளர்தமிழ் வந்து ஃபுல்லாக படிச்சிடணும். அடுத்தது இந்த கனவு பழித்ததெல்லாம் நான் கேன்சல் பண்ணிட்டேன். ஓகேவா? இதில் உள்ள மேற்கோள்கள்லாம் தேவையில்லை. மேற்கோள்கள்லாம் படிக்கணும்னா நம்ம ஒரு 500 மேற்கோள்கள் படிக்கணும். அதே மாதிரி இதில் மேற்கோள்கள்னு கொடுத்துருப்பானுங்க. இந்த மேற்கோள்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுவாக தான் இருக்கும். என்னது, திருக்குறளில் உள்ள மேற்கோள்கள் தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு எடுத்தது தானே வருது. அதனால திருக்குறளோட மேற்கோள்கள் படித்தா போதும். அது மேற்கோள்கள் வந்து ஒரு கொஸ்டின் தான் கேட்பான். ஏன்னா இங்கே மொத்தமே 15 கொஸ்டின் தான். நீங்கள் மார்க் ஸ்பிளிட் அப்போ பார்க்கணும். மொத்தமாக கொஸ்டின்ட்டு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஓகேவா? அப்போ அது வந்து தேவையில்லை. நான் இந்த ஒரு புக்குக்கு சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து, இந்த இது வந்து ஜஸ்ட் ரைட் இனிஷியலாக உள்ள இது இலக்கணனால ஜஸ்ட் ரைட் பண்ணுங்கள். அதற்கப்புறம் பாருங்கள், இந்த பத்தி கொடுத்து சொல்லியிருக்காங்களா, இதை படிக்கணும். இந்த பிறமொழி சொற்கள் இருக்கா, இதை படிக்கணும். அடுத்தது இது எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க. கலை சொற்களை அறிவோம், இது படிக்கணும். இப்போ யூனிட் 2க்கு வாங்க. இந்த ஒரு புக்குக்கு மட்டும் சொல்கிறேன், ஏன்னா எல்லா புக்குக்கும் சொன்னால் லேட் ஆகிரும். நான் பேட்சில் வரும்போது உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் போட்டிருப்பேன். இந்த பாடல் வரியை ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இந்த பொருளை பார்த்துக்கோங்க, இளங்கோடிகளை பற்றி ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இளங்கோடிகள்னு யாருங்கிறது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். காணி நிலமும் அப்படி தான், ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து TNPSCயில் கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, ரொம்ப பேசிக்காக தான் கேட்டிருக்காங்க, ரொம்ப கிடையாது. புக் பேக்கை தான் கேட்டிருக்கானுங்க. நீங்கள் அதுக்கு லைட்டாக பார்த்துக்கிட்டா போதும். இந்த சிறகின் ஓசை வந்து கிடையாது. இப்போ சிறகின் ஓசை கிடையாது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் புக் பேக்லாம் உண்டு, எல்லா புக் பேக்கும் பிரித்தெழுதுக்கும் உண்டு. ஆனால் சிறகின் ஓசை வந்து கிடையாது. கிழவனும் கடலும் கிடையாது. ஓகேவா? கிழவனும் கடலும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து திரும்ப புக் பேக் வரும். ஓகேவா? இந்த பத்தியை படித்து பொருள் எழுதுக, இது பொருத்தமான சொல்லி எழுதுக, இந்த இது எழுதுக, வரிசை மாதிரி உள்ளது எழுதுங்க. ஓகேவா? இந்த மாதிரி இருக்குது. அடுத்து திருக்குறள். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல அழகு 6ல் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து திருக்குறள்களும் உண்டு. அதனால் நீங்கள் திருக்குறள் வந்து எல்லாத்தையும் வந்து படிப்பதற்கு ரெடி ஆகிருங்க. ஓகே, அந்த கேள்வி. அடுத்தது இந்த அறிவியல் ஆத்திச்சூடி கிடையாது, ஆனால் புக் பேக்லாம் உண்டு. அறிவியலால் ஆழ்வும் கிடையாது. கணினின் நண்பன்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு வீடியோவை கொடுக்கும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லணுங்கிறதுக்காண்டி வேகமாக சொல்கிறேன். இந்த ஒளி பிறந்ததெல்லாம் தேவையில்லை. இந்த ஒரு இதுக்கு சொல்கிறேன், மீதி எதுக்கும் சொல்ல மாட்டேன். இந்த இலக்கணம் தேவையில்லை. அடுத்து இந்த புக் பேக் வந்து உண்டு. அடுத்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஆங்கிலம் தமிழ் சொற்கள் இருக்கா, இது வந்து உண்டு. கலைச்சொல் உண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது துன்பம் வெல்லும் கல்வி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் உண்டு. இந்த சிக்ஸ்த்தில் தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் படிக்க வேண்டியிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தாங்க பேட்டர்ன். நீங்கள் பேட்சுக்குள்ளே வாங்க, நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு புரிஞ்சா இந்த கான்செப்டை நல்லா படிச்சுக்கணும். இது போக ஒரு சில கான்செப்ட் இருக்குது, அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஆன்சரு எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு சொல்லித்தரேன். அதை வச்சு படிங்க, போதுமானது. ஓகேவா? இப்போ சிக்ஸ்த்துக்கு நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்து செவன்த் வரும். இப்போ செவன்த்தில் வந்து பாருங்கள், எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர் எழுதுனது, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். சொலவடிகள் வந்து பழமொழிகள் ரிலேட்டடாக வரும், அதனால் அதை படிச்சுக்கோங்க. குற்ற இலகுரம் கொடுக்கல, ஆனால் இது ரிலேட்டடாக நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, இதை படிச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இலக்கணமும் வரும், ஆனால் நான் அதை வந்து இங்கே ஹைலைட் பண்ணால் ரொம்ப முக்கியமானது சிலபஸில் உள்ளதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இப்போ நால்வகை குறுக்கங்கள் உண்டு, இந்த வழக்கு வந்து உண்டு. இதெல்லாம் ஆனால் சிலபஸில் டேரெக்டாக கொடுக்காதனால இது பண்ணல. கலங்கரை விளக்கம் உருத்திரங்கண்ணனார் உண்டு, இன்பத்தமிழ் கல்வி பாரதிதாசன் உண்டு, அழியா செல்வம் நாலடியார் உண்டு, ஓரெழுத்து ஒரு மொழி உண்டு, திருக்குறள் விருந்தோம்பல் பழமொழி 400 உண்டு, வயலும் வாழ்வும் கீவா ஜெகநாதன் உண்டு, திருநெல்வேலி சீமையும் கவிகளும் TKC உண்டு, ஒப்புரவு நெறி குன்றக்குடி அடிகளார் உண்டு, மலை பொழிவு கண்ணதாசன், கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத். இதில் மட்டும்தான் உங்களுக்கு டாபிக் அதிகமாக இருக்கும். 1 2 3. ஓகே, ஓகேவா? இல்லை பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 டாபிக் இதில் தான் வருது. மீதி எல்லாத்துலேயும் வந்து கம்மி தான். இது போகையும் நிறைய படிக்கணும். நீங்கள் வந்து இப்படி நினச்சிக்கிடாதீங்க, இது மட்டும் படித்தால் போதுமா அப்படிங்கிறது மாதிரி நினச்சிக்கிடாதீங்க. இது போகையும் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தெழுது, சேர்த்தெழுது, புக் பேக்கு, மொழியை ஆள்வோன்ட்டு எல்லாமே வந்து படிக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த எயித்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் மட்டும்தான். இந்த இலக்கணத்தை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. இதை தவிர வேறு எதுவும் வந்து பெருசாக கொடுக்கல அவங்க. தமிழ் மொழி மரபு, இது தொல்காப்பியம் ரிலேட்டடு. தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, சொற்பூங்கா, இந்த மூணும். அடுத்தது வினைமுற்று, எச்சம், வேற்றுமை, தொகை நிலைத்தொடர், தொகைநிலைத்தொடர். அடுத்தது இந்த புணர்ச்சி கூட உண்டு. ஓகேவா? இது புணர்ச்சி வந்து லைட்டாக வந்து பார்த்துக்கோங்க, இது வந்து முக்கியம்தான்.
சாரி புணர்ச்சி, அடுத்தது வல்லின மிகும் மிகா இடங்கள். இந்த அறிவுசால் ஔவையார் இருக்குல்ல, இதை வேணால் லைட்டாக பார்த்துக்கோங்க. ஆனால் ஔவையார் பாடல்கள் தான் கேட்டிருக்கானுங்க, அதனால் நம்மளுக்கு இதில் வந்து லைட்டாக பார்த்துக்கிட்டா போதுமானது. எனக்கு ஹெட்டிங் பண்ணிக்கோங்க. அடுத்தது மீதி எதுவும் தேவையில்லை, இவ்வளோ தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இலக்கணம் ரிலேட்டடாக தான் உண்டு, வேறு எதுவுமே கிடையாது. இதில் டாப்பிக்குன்னு பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13, 13ல் 2 வந்து சும்மா குறிச்சிருக்கு. அப்போ 11 டாபிக் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட்டு. வாரத்திற்கு ஒரு லெசன் டக்கு டக்குன்னு படித்து தூக்கி போட்டுடணும். அடுத்தது நைன்த்தில், ஓகேவா, நைன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மொழி குடும்பம், தொடர் இலக்கணம், பட்டமரம் தமிழ் மொழியோடையது, வல்லின மிகுமிடங்கள் திருக்குறள், வல்லின மிகாமிடங்கள், குடும்ப விளக்கு பாரதிதாசன், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், திரும்ப புணர்ச்சி திருக்குறள், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி நைன்த்துலலாம். ஆனால் நைன்த்தில் புக் பேக் அதிகமாக இருக்கும் கண்டென்ட்டு. இப்போது 1 2 3 4 5 6 7 8 9 10, அவ்வளோதான். 10 இது படித்தா போதும். அடுத்தது புக் பேக்லாம் எல்லாத்துலேயுமே நிறைய இருக்குது. புக் பேக்கை பற்றி படிக்கணுனாலே நான் தனித்தனியாக போடுறேன் உங்களுக்கு. நான் உங்களுக்கு எப்படி வீடியோ போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ வந்து கிளாஸு, இன்னொரு வீடியோ வந்து புக் பேக்குன்னு போடுறேன். அடுத்து 10th வந்து பார்த்திங்கன்னா அன்னை மொழியே பெருஞ்சித்திரனார், தமிழ் சொல்வளம், தேவநேய பாவாணர், எழுத்து சொல்லு, தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர், இலக்கணத்தில் பொது, மொழிபெயர்ப்பு கல்வி, அடுத்தது அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம், காலக்கணிதன் கண்ணதாசன் எழுதுது, தேம்பாவணி வீரமாமுனிவர். இதில் பாருங்கள் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 தான். 13 டாபிக் தான் முடிஞ்சு. இந்த 11th Tamil இருக்கா, 11th தமிழில் பார்த்தீங்கன்னா சான்றோர் சித்திரம் மீனாட்சி சுந்தரம் முதல் இதில் உள்ளது, சான்றோர் சித்திரம் ஜி போப்பு அஞ்சாவது இதில் உள்ளது, சான்றோர் சித்திரம் ஆறாவது இதில் உள்ள டிகேசி, அடுத்தது எட்டாவது இதில் உள்ள புரட்சிக்கவி பாரதிதாசன் முடிஞ்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஒரே ஒரு இதுதான், இந்த உவேசா மட்டும்தான் வந்து இருக்கிறாரு. இது போக இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இதெல்லாம் வந்து தனி, இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். அது வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்டு அதற்கப்புறம் இந்த புக் பேக்குக்கான ஆன்சர்னு கொடுத்துட்டு இதை மட்டும் படிங்கன்னு சொல்லி படிக்க வச்சுருவேன். அழகாக வந்து இந்த சிலபஸில் வந்து 100க்கு 100 எடுக்கலாம். எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாத்தையும் படிச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ உதாரணத்திற்கு இந்த ஒரு 5 கொஸ்டின் நான் சொன்னேன்னா, இந்த பொருந்துக பொருத்தாததுன்ட்டு இந்த 5 கொஸ்டின், இந்த 5 கொஸ்டின் படிக்கணும்னா 6th to 12th வரைக்கும் உள்ள எல்லாமே வந்து படித்தா தான் இந்த 5 கொஸ்டின் படிக்க முடியும். அதேமாதிரி இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஸ்டின் இருக்கா, இதில் வந்து கேட்ட எல்லா கொஸ்டினுமே நியூ புக் பேஸ் பண்ணி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து இதில் கேட்ட எல்லா கொஸ்டினுமே நியூ புக் பேஸ் பண்ணி தான் கேட்காங்க, எதுவுமே வந்து ஓல்டு புக் கேட்கல. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த 6th to 12th நம்மளோட பேட்டர்ன் 6th to 12th வரைக்கும் உள்ளதில் நியூ புக்கை ஃபஸ்ட்டு நல்லா முடிச்சிருவோம். ஓகேவா? முடிச்சுட்டு 6th to 10th old book இவ்வளவே போதுமானது. நீங்கள் 11th 12th old book, அடுத்த சிறப்பு தமிழ், இது 11th 12th சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையும் எடுத்தால் கூட ஒரே நாளில் முடிச்சு போட்டுட்டு போயிடலாம். அதனால் அதையும் படிச்சிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு இதுதான், இதில் இருந்து தான் 90% கொஸ்டின் வரப்போகுது. இந்த யூனிட் 7 இருக்கா, இந்த அலகு 7, இந்த வீரமாமுனிவர், ஜியு போப்பு, இவங்களுக்கு மட்டும் இந்த ஓல்டு புக் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து இது எல்லாத்தையும் ஈஸியாக முடிச்சிடலாம். இது எல்லாத்தையும் முடிப்பதற்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 to 14 வாரங்கள் ஆகும், அவ்வளோதான். ஒரு 100 டேஸ், ஒரு 13 வாரம் வச்சுக்கோங்க, 100 நாட்கள். ஓகே, 14 தான். 14னா 100 நாட்களில் வந்து ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஜிஎஸ் அப்படி தான். ஜிஎஸ் வந்து நான் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ வந்து மொத்த யூனிட்டுக்கும் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டா உங்களுக்கு யூஸாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது போட்டிருக்கா, அடுத்த ஒரு வீடியோவில் 6th to 12th வரைக்கும் உள்ள ஓல்டு புக்கு, 11th 12th சிறப்பு தமிழில் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். டிசம்பர் 23 TEST BATCH இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி TEST BATCH வந்து யாரும் யோசிக்கல, யாரும் பண்ணல. காலையிலேருந்து டெய்லியும் வந்து இவ்வளோ ஒர்க் வந்து பண்ணுது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நினைக்கிறேன். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.